வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் பன்னிரண்டு லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் இரண்டே கால் நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்துப் பார்ப்பது அவசியம். இப்போது பன்னிரண்டு லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வெச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிம்ம ராசி என்பது நெருப்பு ராசி, சூரியனை அதிபதியாக கொண்டது. இது தலைமை பண்பு, தைரியம், தன்னம்பிக்கை, பெருந்தன்மை ஆகியவற்றை குறிக்கிறது. கடக லக்னம் என்பது நீர் ராசி, சந்திரனை அதிபதியாக கொண்டது. இது உணர்ச்சிவசப்படுதல், குடும்ப பாசம், பாதுகாப்பு உணர்வு, கவனிப்பு ஆகியவற்றை சுட்டிக்காட்டுகிறது. இந்த இரண்டு ராசிகளின் சேர்க்கை ஒரு தனித்துவமான ஆளுமையை உருவாக்குகிறது.
சிம்மத்தின் துணிச்சலும் கடகத்தின் உணர்ச்சிபூர்வமான அணுகுமுறையும் இணைந்து ஒருவரை ஆற்றல் மிக்கவராகவும் அதே சமயம் ஆழ்ந்த உணர்வுகள் கொண்டவராகவும் மாற்றுகிறது. இவர்கள் ஒருபுறம் சமூகத்தில் ஒரு தலைவராக திகழ விரும்புவார்கள், மறுபுறம் தங்கள் குடும்பத்திற்கும் நெருங்கிய உறவுகளுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இவர்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி பெற வேண்டும் என்ற பிடிவாத குணம் கொண்டவர்கள். கடக லக்னம் கொண்டவர்கள் குடும்பத்தின் மீது மிகுந்த பாசம் கொண்டவர்கள். தங்கள் பெற்றோர்கள், உடன்பிறப்புகள், மனைவி, குழந்தைகள் என அனைவர் மீதும் அளவில்லா அன்பு காட்டுவார்கள். சிம்மத்தின் ஆதிக்கம் இருப்பதால் இவர்கள் குடும்பத்தில் ஒரு தலைவராகவும் முடிவெடுப்பவராகவும் இருப்பார்கள். தங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு எந்த ஒரு குறையும் வரக்கூடாது என்பதில் உறுதியாக இருப்பார்கள். அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்வார்கள். உறவுகளைப் பொறுத்தவரை இவர்கள் உண்மையான நண்பர்களை போற்றுவார்கள். ஆனால் வெளிப்படையாக பேசக்கூடிய குணம் கொண்டிருப்பதால் சில சமயங்களில் உறவுகளில் புரிதல் குறைபாடுகள் ஏற்படலாம். இருப்பினும் தங்கள் அன்பை வெளிப்படுத்துவதில் இவர்கள் தயங்குவதில்லை. குடும்பத்திற்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருப்பார்கள். தொழில் மற்றும் வேலையைப் பொறுத்தவரை சிம்ம ராசி மற்றும் கடக லக்னம் கொண்டவர்கள் தலைமை பண்புடன் கூடிய வேலைகளை விரும்புவார்கள். நிர்வாகப் பணிகள், கலைத்துறைகள், அரசியல், ஊடகத்துறை, மருத்துவம், கற்பித்தல் போன்ற துறைகளில் இவர்கள் சிறந்து விளங்குவார்கள். சிம்மத்தின் தன்னம்பிக்கையும் கடகத்தின் கூர்மையான பகுப்பாய்வு திறனும் இணைந்து இவர்கள் தங்கள் துறையில் ஒரு முன்னோடியாக திகழ உதவும். இவர்கள் சவால்களை எதிர்கொள்ள அஞ்சுவதில்லை. புதிய திட்டங்களை உருவாக்குவதிலும் அவற்றை செயல்படுத்துவதிலும் ஆர்வம் காட்டுவார்கள். இவர்கள் தங்கள் கீழ் பணிபுரிபவர்களிடம் அன்பாகவும் அதே சமயம் ஒழுக்கத்துடனும் நடந்து கொள்வார்கள். தங்கள் வேலையில் முழு அர்ப்பணிப்புடன் செயல்படுவார்கள். வேலை செய்யும் இடத்தில் ஒரு நல்ல பெயர் எடுக்க வேண்டும் என்பதில் இவர்கள் கவனமாக இருப்பார்கள். நிதி விஷயங்களில் இவர்கள் மிகவும் கவனமாக இருப்பார்கள். சிம்மத்தின் பெருந்தன்மை காரணமாக செலவு செய்ய தயங்க மாட்டார்கள் என்றாலும் கடகத்தின் பாதுகாப்பு உணர்வு காரணமாக சேமிப்பிலும் கவனம் செலுத்துவார்கள். இவர்கள் தங்கள் நிதி நிலையை மேம்படுத்த கடினமாக உழைப்பார்கள். பல வழிகளில் வருமானத்தை ஈட்ட முயற்சிப்பார்கள். முதலீடுகளை பொறுத்தவரை இவர்கள் பாதுகாப்பான மற்றும் நீண்ட கால முதலீடுகளை விரும்புவார்கள். திடீர் லாபம் தரும் திட்டங்களை விட நிலையான வருமானத்தை ஈட்டக்கூடிய திட்டங்களில் அதிக ஆர்வம் காட்டுவார்கள். தங்களைச் சுற்றியுள்ளவர்களுக்கு உதவும் குணம் கொண்டிருப்பதால் சில சமயங்களில் நிதி ரீதியாக உதவ முன்வருவார்கள். இருப்பினும் தங்கள் நிதி நிலையை ஒரு கட்டுக்குள் வைத்திருக்க இவர்கள் எப்பொழுதும் முயற்சி செய்வார்கள்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிம்ம ராசி சூரியனால் ஆளப்படுவதால் இவர்கள் பொதுவாக நல்ல உடல் வலிமையுடன் இருப்பார்கள். ஆனால் கடக லக்னத்தின் ஆதிக்கம் காரணமாக இவர்கள் மனரீதியான அழுத்தங்களுக்கு ஆளாக வாய்ப்புள்ளது. உணர்ச்சிவசப்படும் குணம் இருப்பதால் மன அழுத்தம், பதற்றம் போன்றவை இவர்களின் ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். இதயம், முதுகுத்தண்டு, வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இவர்கள் தங்கள் உணவுப் பழக்க வழக்கங்களில் கவனமாக இருக்க வேண்டும். மன அமைதிக்கான பயிற்சிகளான யோகா, தியானம் போன்றவற்றில் ஈடுபட வேண்டும். போதுமான ஓய்வு எடுப்பதும் சீரான உடற்பயிற்சிகளை மேற்கொள்வதும் இவர்களின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் அவசியம். தங்கள் உடல் நலனில் அக்கறை செலுத்துவது நீண்ட ஆயுளுக்கும் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கும் வழிவகுக்கும். குழந்தைகள் மீது இவர்கள் மிகுந்த பாசம் கொண்டவர்கள். தங்கள் குழந்தைகளை நல்ல முறையில் வளர்க்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பார்கள். சிம்மத்தின் ஆதிக்கம் காரணமாக தங்கள் குழந்தைகளை தைரியமானவர்களாகவும் தன்னம்பிக்கை கொண்டவர்களாகவும் வளர்க்க விரும்புவார்கள். கடகத்தின் உணர்ச்சிபூர்வமான அணுகுமுறை காரணமாக குழந்தைகளின் தேவைகளை புரிந்து கொண்டு அவர்களுக்கு அன்பான சூழலை உருவாக்குவார்கள். குழந்தைகளின் கல்வி, எதிர்காலம் ஆகியவற்றில் அதிக கவனம் செலுத்துவார்கள். அவர்கள் விரும்பும் துறைகளில் அவர்களை ஊக்கப்படுத்துவார்கள். தங்கள் குழந்தைகளுக்கு ஒரு நல்ல முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்பதில் இவர்கள் கவனமாக இருப்பார்கள். குழந்தைகள் மீது அன்பு காட்டுவதோடு அவர்களுக்கு ஒழுக்கத்தையும் நல்ல பழக்க வழக்கங்களையும் கற்றுக் கொடுப்பார்கள். பயணங்கள் மீது இவர்கள் ஆர்வம் கொண்டவர்கள். சிம்மத்தின் சாகச மனப்பான்மை காரணமாக புதிய இடங்களுக்குச் செல்ல விரும்புவார்கள். கடகத்தின் வசதியான அணுகுமுறை காரணமாக குடும்பத்துடன் பயணங்கள் மேற்கொள்வதிலும் புதிய கலாச்சாரங்களைப் பற்றி அறிந்து கொள்வதிலும் ஆர்வம் காட்டுவார்கள். வெளிநாடுகளுக்குச் சென்று வருவதிலும் ஆன்மீக ஸ்தலங்களுக்குச் செல்வதிலும் இவர்கள் ஆர்வம் காட்டுவார்கள். புதிய அனுபவங்களை தேடி பயணங்கள் மேற்கொள்வார்கள். பயணம் இவர்களின் மனதுக்கு புத்துணர்ச்சியை அளிக்கும். ஓய்வுக்காகவும் புதிய இடங்களை பார்ப்பதற்காகவும் இவர்கள் பயணம் மேற்கொள்வார்கள். நீண்ட தூர பயணங்கள் இவர்களுக்கு ஒரு புதிய கண்ணோட்டத்தை கொடுக்கும். இவர்கள் பொதுவாக திட்டமிட்டு பயணங்கள் செய்வார்கள். சிம்ம ராசி மற்றும் கடக லக்னம் கொண்டவர்கள் தனித்துவமான ஆளுமை கொண்டவர்கள். இவர்கள் ஒருபுறம் தலைமை பண்பு, தன்னம்பிக்கை, தைரியம் கொண்டவர்களாகவும் மறுபுறம் குடும்ப பாசம், உணர்ச்சிவசப்படும் குணம், பாதுகாப்பு உணர்வு கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இந்த இரண்டு ராசிகளின் கலவை இவர்களை சமூகத்தில் ஒரு தலைவராகவும் குடும்பத்தில் ஒரு அன்பானவராகவும் உருவாக்குகிறது.
இவர்கள் தங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற கடுமையாக உழைப்பார்கள். சில சமயங்களில் உணர்ச்சிவசப்படும் குணம் இவர்களுக்கு பிரச்சனைகளை உருவாக்கலாம். ஆனால் இவர்கள் தங்கள் லட்சியங்களை அடைவதில் உறுதியாக இருப்பார்கள். தங்கள் வாழ்க்கையை ஒரு அர்த்தமுள்ள வகையில் வாழ வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.